إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله، بلغ الرسالة وأدى الأمانة ونصح للأمة وكشف الله به الغمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين. صلوات ربي وسلامه عليه وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فإن أحسن الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة. கண்ணியத்திற்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் பேரருளினால் வழமை போன்று இன்றைய தினத்திலும் புனித ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு மிம்பர் மேடையில் எடுத்து வைக்கப்பட்ட நல்ல பல அறிவுரைகளை எமது தாய்மொழியில் கேட்டு செல்லும் வாய்ப்பை நாம் அனைவரும் பெற்றிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு தெரியும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த மாதம் துல் கஅதா என்று சொல்லப்படக்கூடிய சங்கையான மாதங்களில் ஒரு மாதத்தில் தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். காதை என்று சொன்னால் அரபியிலே உட்காருதல், ஜலச காதை என்று சொன்னால் உட்காருவது. துல் காதா என்று ஏன் பேர் வைக்கப்பட்டது என்பதை ஹத்தீப் அவர்கள் ஞாபகப்படுத்தும் பொழுது என்ன சொன்னார்கள்? இந்த மாதத்தில் அந்த பழங்காலத்து அரேபியர்கள் என்ன செய்வார்கள்? யுத்தம் செய்வதை விட்டும் உட்கார்ந்து விடுவார்கள், யுத்தம் செய்யாமல் இருப்பார்கள் என்று சொன்னால் சங்கையான மாதம் என்ற காரணத்தினால் இந்த மாதத்தில் யுத்தம் செய்ய மாட்டார்கள். ஆகவே இந்த மாதமும் இதுடன் இணைந்த மற்றும் உள்ள 3 மாதங்கள், மொத்தமாக 4 மாதங்கள் பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே பிரத்யேகமாக சொல்லி இருக்கின்றான். சங்கையான மாதங்கள் பற்றி, மாதங்களுடைய எண்ணிக்கையை பற்றி சொல்லும் இடத்தில் அல்லாஹு தாலா பின்வருமாறு சொல்லுகின்றான். இன்ன இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும் ذلك الدீனுல் கய்யிம் ஃபலா தظلموا ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும். மாதங்களுடைய எண்ணிக்கை அல்லாஹ்விடத்திலே மாதங்களுடைய எண்ணிக்கை வானங்கள் பூமிகள் படைக்கப்பட்ட காலம் தொடுத்து, சுப்ஹானல்லாஹ், வானம் பூமி படைக்கப்பட்ட காலத்திலே இருந்தே மாதங்களுடைய எண்ணிக்கை அல்லாஹு தாலா 12ஆக வைத்திருக்கின்றான். சுப்ஹானல்லாஹ். நம்ம தான் இன்றைக்கு கிரிகோரியன் அந்த கலண்டர் இந்த கலண்டர் வச்சிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்விடத்திலே அந்த 12 மாதங்களை அல்லாஹு தாலா என்ன செய்திருக்கின்றான்? மாதங்களுடைய எண்ணிக்கையாக வானம் பூமி படைக்கப்பட்ட காலங்களில் இருந்து வைத்தே மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அதிலே 4 மாதங்களை அல்லாஹு தாலா என்ன செய்திருக்கின்றான்? சங்கையான மாதங்களாகவும் பிரகடனப்படுத்தி இருக்கின்றான். அன்று தொடுத்து 4 மாதங்களை அல்லாஹு தாலா சங்கையான மாதங்களாக பிரகடனப்படுத்தி இருக்கின்றான். ذَلِكَ الدِّينُ الْقَيِّمُ, அதுதான் நேரான நிலையான மார்க்கம். ஃபலா தظلموا ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும், ஆகவே அந்த மாதங்களிலே, அந்த சங்கையான மாதங்களிலே நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய ஆன்மாக்களுக்கு அநீதி இழைத்துக் கொள்ளாதீர்கள். அதனுடைய விளக்கத்தை பின்னால் சொல்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுகின்றார்கள், புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், அஸ்ஸனது இஸ்னா அஷர ஷஹரா, வருடம் என்பது 12 மாதங்களை கொண்டதாக இருக்கின்றது. மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அதிலே 4 மாதங்கள் சங்கையான மாதங்கள், தலாசுன் முத்தவாலியாத், 3 மாதங்கள் தொடர்ச்சியாக வரக்கூடிய மாதங்கள், துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம், இந்த 3 மாதங்களும் தொடராக வரக்கூடிய மாதங்கள். வரஜபு முதர், முதர் கோத்திரத்திற்குரிய ரஜபுடைய மாதம், ரஜபு முதர், முதர் கோத்திரத்தின் ரஜபுடைய மாதம். அல்லதி பைன ஜுமாதா வ ஷஅபான், பைன ஜுமாதா வ ஷஅபான், ஷஅபானுக்கும் ஜுமாதல் ஆஹிரா என்று சொல்லக்கூடிய அந்த மாதத்துக்கும் இடையில் என்ன இருக்கின்றது? ரஜப், முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜுமாதல் ஊலா, ஜுமாதல் உஹ்ரா, ரஜப் 7வது மாதம். அதுக்கடுத்து என்ன? ஷஅபான். அப்ப இந்த ஷஅபானுக்கும் ஜுமாதல் சானியா அல்லது ஜுமாதல் உஹ்ராவுக்கும் இடைப்பட்ட மாதம் தான் ரஜபுடைய மாதம். ரஜப் என்றாலே கண்ணியம் என்ற அர்த்தம் தான். ரஜப் என்று சொன்னாலே கண்ணியம் தான். ஆகவே இதை அந்த முதற் கோத்திரத்தினர்களுடன் சேர்த்து அல்லாஹ் சொன்னதற்கும் ஒரு ரகசியம் இருக்கின்றது. முதர் என்று சொல்லக்கூடிய அந்த கோத்திரத்தினருடைய பேரை சேர்த்து நபியர்கள் சொல்லுகின்றார்கள் ரஜபு முதர். ஏனென்று சொன்னால் அரேபியர்கள் அந்த காலத்திலே இந்த 4 மாதங்களையும் கண்ணியமான மாதங்களாக அவர்கள் பழங்காலம் தொடுத்து அதை கடைபிடித்து வந்தார்கள். ஆனால் அவர்கள் மார்க்கத்திலே செய்த மிகப்பெரிய அநியாயங்கள், அவர்களுடைய மார்க்கமே தவறான வழியிலே இருந்தார்கள். ஆனாலும் ஒரு சில விடயங்களை அவர்கள் கடைபிடித்து வந்தார்கள். அதிலே ஒன்றுதான் இந்த 4 மாதங்களையும் கண்ணியப்படுத்தி வந்தார்கள். இந்த 4 மாதங்களை கண்ணியப்படுத்தி வரக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு ஏதாவது ஒரு தேவை ஏற்படும் பொழுது அவர்களுடைய வசதிக்கு ஏற்ப, இப்போ உதாரணமாக இந்த சங்கையான மாதத்தில் இன்னொரு கோத்திரத்தோட சண்டை போடணும் என்று சொன்னால் என்ன செய்வாங்க? அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த சங்கையான மாதத்தில் யுத்தம் செஞ்சு போட்டு ஏனைய ஒரு மாதத்தை சங்கையான மாதமாக பிரகடனப்படுத்திக் கொள்வாங்க அவங்களுக்கு மத்தியில். இதை அல்லாஹு தஆலா கடுமையாக கண்டிக்கின்றான் குர்ஆனிலே. இன்னமன் நஸீஉ ஸியாதத்துன் ஃபில் குஃப்ர், இன்னமன் நஸீஉ ஸியாதத்துன் ஃபில் குஃப்ர். நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? ஏற்கனவே குஃப்ர்ல இருக்கின்றீர்கள், அல்லாஹுவை மறுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதுல வேற என்ன செய்கின்றீர்கள்? அல்லாஹ் கண்ணியப்படுத்திய மாதத்துல நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றீங்க. இது எவ்வளவு பெரிய தப்பு, சுப்ஹானல்லாஹ். அந்த தவறான கொள்கையில இருந்தவர்களை அல்லாஹ் கண்டிக்கின்றான் என்று சொன்னால், ஒரு ஈமானிய சமுதாயம் சத்திய கொள்கையில இருந்து அல்லாஹுடைய மாதத்துல அல்லாஹுடைய மார்க்கத்தில் ஏதாவது புது புது விடயங்களை ஏற்படுத்தினால் அவர்களுடைய வசதிக்கேற்ப அவைகளை அட்ஜஸ்ட் பண்ணினால் அது எவ்வளவு பெரிய தப்பாக இருக்கும். அது வேற தனியான தலைப்பு. அப்ப தவறான கொள்கையில இருந்தவர்களை அல்லாஹு தஆலா என்ன கண்டிக்கின்றான்? இன்னமன் நஸீஉ ஸியாதத்துன் ஃபில் குஃப்ர்.
நீங்க இருக்கிறது வேற குஃபர், அதுல இன்னும் அதிகபட்சமாக நீங்க இந்த மாதங்களை பிற்படுத்துவதே, புண்ணியமான இந்த கண்ணியமான மாதத்தை முன்ன பின்ன ஆக்குவது இருக்கின்றது, இது குஃபர்ல இன்னும் ஒரு கட்டம் அதிகமாக நீங்க செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இதன் மூலமாக என்ன செய்கின்றீர்கள்? யுதல்லு பிஹில்லதீன கஃபரு, யுதல்லு பிஹில்லதீன கஃபரு, இறை மறுப்பாளர்கள் வழிகெடுக்கப்படுகின்றார்கள். யுஹில்லூனஹு ஆமன் வ யுஹர்ரிமூனஹு ஆமா. ஒரு வருடத்திலே அந்த மாதத்தை நீங்கள் கண்ணியப்படுத்துகின்றீர்கள், மற்றும் ஒரு வருடத்திலே அந்த மாதத்தின் கண்ணியத்தை நீங்கள் மீறி அதிலே சண்டையிடுகின்றீர்கள். ஆனால் அதில் ஒரு வேளை செய்வாங்க அவர்கள், லியுவாத்திஉ இத்தத மா ஹர்ரமல்லாஹ் ஃபயுஹில்லு மா ஹர்ரமல்லாஹ். அந்த நான்கு நான்கு மாதமாக வைப்பாங்க, ஆனால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. பாருங்க, செஞ்ச தவறையும் கொஞ்சம் ஒரு அளவாக செஞ்சிருக்கிறாங்க. என்ன செஞ்சிருக்காங்க? நான்கை நான்காக கடைபிடிச்சாங்க. ஆனால் அவங்க செஞ்சது பெரிய தப்பு. அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? ஜியாதத்துன் ஃபில் குஃப்ர் என்றே சொல்லுகின்றான். ஆகவே சோர்களே, இதுல விதிவிலக்காக இருந்தவர்கள் முதற் கோத்திரத்தினர்கள். சுப்ஹானல்லாஹ், பாருங்க, முதற் கோத்திரத்தினர்கள் என்ன செஞ்சாங்க? இல்ல, நம்ம அல்லாஹ் சங்கையாகிய 4 மாதங்களையும் அதே 4 மாதங்களாக கடைபிடிப்போம். அதனால அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரத்யேகமான ஒரு கண்ணியத்தை கொடுத்து வரஜபு முதர், முதர் கோத்திரத்தின் ரஜப் என்று சொல்லிவிட்டார்கள். அதுதான் அதனுடைய இரகசியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த மாதங்கள் சங்கையான கண்ணியமான மாதங்களிலே நாம் இருக்கக்கூடிய இந்த 11வது மாதம் துல்காதாவுடைய மாதம் மாத்திரமின்றி சோர்களே, ஹஜ்ஜுடைய மாதங்களில் 2வது மாதம். ஹஜ்ஜுடைய மாதங்களை பற்றி அல்லாஹு தஆலா என்ன சொல்லுகின்றான்? ஹஜ்ஜுடைய மாதம் அல் ஹஜ்ஜு அஷ்ஹுருன் மஅலூமாத். ஹஜ் என்பது அறியப்பட்ட சில மாதங்களாக இருக்கின்றது. ஷவ்வால், துல்காதா, துல்ஹிஜ்ஜா உடைய முதல் 10 நாட்களும். இந்த நாட்களிலே தான் ஹஜ்ஜுக்காக வேண்டி மக்கள் இஹ்ராம் நியத்து வைத்து அந்த புனித ஸ்தலங்களை நோக்கி மக்கள் சாரி சாரியாக வந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இந்த கண்ணியமான சிறந்த ஒரு காலகட்டத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். சிறந்த ஒரு காலகட்டத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். ஜாஹிலியா காலத்து மக்கள் கூட இந்த மாதங்களை கண்ணியப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே சொன்னதை போன்று இந்த மாதங்களை கண்ணியப்படுத்தி இருக்கின்றார்கள். எந்த அளவு அவர்கள் கண்ணியப்படுத்துவார்கள் என்று சொன்னால், இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், கான الرجل يلقى قاتل أبيه في الأشهر الحرم فلا يمد إليه يده. சங்கையான மாதத்திலே ஒரு மனிதன் தன்னுடைய தந்தையை கொலை செய்த கொலைகாரனை கண்டாலும் அவனிடத்திலே பழிவாங்குவதற்கு முற்பட மாட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். அப்ப ஹரத்துடைய கண்ணியத்தை போன்று, ஹரத்துடைய கண்ணியத்தை போன்றே இந்த சங்கையான மாதங்களுடைய கண்ணியத்தையும் அவர்கள் பேணி வந்திருக்கின்றார்கள். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ் மாதத்தை பற்றி சொல்லக்கூடிய நேரத்திலே ஹஜ்ஜத்துல் வதாவுலே என்ன செய்யறது? இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் வ அராதக்கும் அலைக்கும் ஹராமுன் கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா ஃபீ ஷஹரிக்கும் ஹாதா ஃபீ பலதிக்கும் ஹாதா. உங்களுடைய உயிர்கள், உங்களுடைய மானங்கள், உங்களுடைய சொத்துக்கள் மற்றவர்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது. எதை போன்றே?
கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா, நீங்கள் இருக்கக்கூடிய இந்த 10வது நாள், இந்த நாளுடைய கண்ணியத்தை போன்றே. வஃபி ஷஹரிக்கும் ஹாதா, நீங்கள் இருக்கக்கூடிய இந்த கண்ணியமான மாதம் துல்ஹஜ்ஜுடைய மாதத்தின் கண்ணியத்தை போன்றே. வஃபி பலதிக்கும் ஹாதா, நீங்கள் இருக்கக்கூடிய கண்ணியமான இந்த ஊரின் கண்ணியத்தை போன்று என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். ஆகவே அல்லாஹு தஆலா நாடிய இடங்களை நாடிய காலங்களை அவனுடைய விருப்பத்துக்கேற்ப அல்லாஹு தஆலா ஏனைய நாட்கள் ஏனைய இடங்களை விடவும் கண்ணியப்படுத்துகின்றான். உதாரணமாக இரண்டு ஹரமையும் அல்லாஹு தஆலா ஏனைய இடங்களை விட கண்ணியப்படுத்தி இருக்கின்றான். மூன்று பள்ளிகளை அல்லாஹு தஆலா பிரத்யேகமாக அந்த இடங்களுக்கு மூன்று பள்ளிகளுக்கும் பயணம் செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய பள்ளிகளுக்கே எதற்காக வேண்டி? வணக்கம் செய்வதற்காக, தொழுவதற்காக வேண்டி அந்த இடத்துக்கு ஏனைய பள்ளிகளுக்கு பிரத்யேகமாக பயணம் செய்வதற்கு அனுமதி இல்லை. எல்லா பள்ளிகளும் மார்க்கத்தின் பார்வையில் ஒன்றுதான், இந்த மூன்று பள்ளிகளையும் தவிர. இந்த மூன்று பள்ளிகள் மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் நபவி, இந்த மூன்று பள்ளிகளை தவிர அது எவ்வளோ எந்த இடத்துல இருந்தாலும் எல்லா பள்ளிகளும் ஒரே நிலையில் தான் பார்க்கப்படுகிறது. இந்த ஜும்மா பள்ளியில் தொழுதா அதிக நன்மை கிடைக்கும், சாதாரண தக்கியா பள்ளியில் போய் தொழுதா நன்மை குறைய கிடைக்கும்னு சொல்லி இருக்குதா? அல்ராஜி பள்ளியில் தொழுதா மேலதிகமான நன்மை இருக்குது, இந்த ஹாஜிரி பள்ளியில் தொழுதா அப்படின்னு கிடையாது. எல்லாமே ஒரே தரத்தில் தான் இருக்கின்றது. சுப்ஹானல்லாஹ். அதில் மஸ்ஜிது குபாவை பற்றி நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்க. மஸ்ஜிது குபாவுக்கு பிரத்யேகமான ஒரு தனியான சிறப்பு இருக்கின்றது. அதில் போய் வீட்டில் உது செய்து கொண்டு மஸ்ஜிது குபாவில் போய் ஒரு தொழுகை தொழுதால் ஒரு உம்ரா செய்த நன்மை கிடைக்கும். இதை தவிர வேறு எந்த பள்ளிகளுக்கும் தனியான சிறப்பு கிடையாது. ஆகவே அல்லாஹு தஆலா என்ன செய்கின்றான்? அவனுடைய விருப்பத்தின்படி ஒரு சில இடங்களை மற்றும் சில இடங்களை விட கண்ணியப்படுத்துகின்றான். ஒரு சில காலங்களை ஏனைய காலங்களை விட கண்ணியப்படுத்துகின்றான். அதே போன்றே தவறுகளும் அப்படித்தான், பாவங்கள் குற்றங்களும் அப்படித்தான். ஒரே பாவத்தை ஒரு இடத்தில் செய்தால் அதற்கு ஒரு குற்றம், இன்னொரு இடத்தில் அதை பாவத்தை செய்தால் அந்த இடத்தின் கண்ணியத்தை மீறியதனால் அதனுடைய குற்றம் வலுவானதாக பன்மடங்கானதாக மாறலாம். உதாரணமாக ஹரத்துக்கு வெளியிலே ஒரு மனிதன் தவறு செய்வதும் ஹரத்துடைய எல்லைக்குள்ளே தவறு செய்வதும் சமனாகுமா? சமனாக முடியாது, சமனாக முடியாது. அதே நேரத்திலே தவறு செய்யக்கூடிய மனிதனுடைய நிலையை வைத்தும் அந்த தவறுடைய தன்மை வித்தியாசமாகும். இது ஒரு முக்கியமான விஷயம். இதை சுருக்கமாக ஹதீபர்கள் சொன்னார்கள். ஒரே தவறை ஒரு மனிதன் செய்தால் அவனுக்கு ஒரு தண்டனை என்று சொன்னால், அதே தவறை இன்னும் ஒரு மனிதன் அவன் செய்யக்கூடிய நிலையை பொறுத்து அவனுக்கு வித்தியாசமாகும். உதாரணத்துக்கு சொல்லுகின்றோம், விபச்சாரம் செய்வது, விபச்சாரம் குற்றம். ஆனாலும் அந்த விபச்சாரத்தை திருமணம் முடித்தவன் செய்தான் என்று சொன்னால், இதனால யாரும் தவறாக விளங்கிடக்கூடாது. வாலிபர்களுக்கு ஒரு சட்டம், திருமணமானவர்களுக்கு ஒரு சட்டம் கிடையாது. திருமணமாகாதவர்களுக்கு மார்க்கத்தில் என்ன இருக்கின்றது? அவர்களுக்கு கசையடி இருக்கின்றது. திருமணம் அதாவது விபச்சாரம் செய்து சரியான முறையில் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டார். திருமணமான ஒரு மனிதன் விபச்சாரம் செய்தால் அவன் கல்லெறிந்து கொலை செய்யப்பட வேண்டும்.
பெருமை எப்பொழுதுமே அல்லாஹுடைய தன்மை, அதில் யாருக்கும் என்ன செய்ய முடியாது, அல்லாஹுடைய தன்மையிலே பங்கு சேர முடியாது. பெருமை மிக மோசமான ஒரு பண்பு. ஆனால் அந்த பெருமையை ஒரு ஏழை பெருமைப்பட்டான் என்று சொன்னால், அல் ஆயிலுல் முஸ்தக்பிர், ஏழை பெருமையை அடிப்பதற்கு அவனிடத்தில் எந்த விதமான வசதிகளும் இல்லாத நேரத்தில் பெருமை அடிச்சான் என்று சொன்னால் அவனுக்கான தண்டனை வேறு ஹதீஸ்லேயே வந்திருக்கின்றது. அவனை எல்லாம் பார்க்க மாட்டான், அவனுடன் பேச மாட்டான், அவனை கண்ணியப்படுத்த மாட்டான், அவனை பரிசுத்தப்படுத்த மாட்டான்லாம் வந்திருக்கு. அதே போன்று பொய் ஒரு பெரும் பாவம். இந்த பொய்யை வந்து ஒரு மன்னர், ஒரு தலைவர் சொல்லிட்டான்னு சொன்னா அந்த குற்றம் அதிகமாகின்றது. பொய் எப்பொழுதுமே கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு மோசமான ஒரு விடயம். ஆனாலும் பொய் சொல்வதற்கு தேவையில்லாத ஒருத்தன் பொய் சொல்லுகின்றான். யாரு? ஆட்சியில இருந்து கூட ஏன் பொய் சொல்லணும்? அவன் தான் அதிகம் பொய் சொல்றாங்க, அது வேற விஷயம். ஆட்சியில இருந்துட்டு கதிரையில இருந்து ஏன் பொய் சொல்லணும்? உனக்கு தேவை இல்லை, ஆட்சி அதிகாரம் உன் கையில இருக்கிற நேரத்தில் ஏன் பொய் சொல்லணும்? ஆகவே அல் மலிகுல் கத்தாப், பொய் சொல்லக்கூடிய மன்னர் என்று சொன்னார்கள். அஸ்ஸய்யிபு ஸானி, திருமணமானதற்கு பின்னால் விபச்சாரம் செய்யக்கூடியவன், அவனை பத்தினித்தனப்படுத்தியதுக்கு பின்னால் விபச்சாரம் செய்யக்கூடியவன். வல் ஆயிலுல் முஸ்தக்பிர், ஏழையாக இருந்து கொண்டு பெருமை அடிக்கின்றான். இவர்கள் இதெல்லாம் பார்வையில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா எல்லாமே தவறு தான். ஆனாலும் செய்யக்கூடிய மனிதனுடைய நிலையை வைத்து அந்த தவறுடைய தன்மை அது வலுவடைகின்றது, அது அதனுடைய தண்டனை அதிகமாகின்றது. இதே போன்றுதான் அல்லாஹு தாலா ஒரு சில இடங்களை மற்றும் சில இடங்களை விட கண்ணியப்படுத்தியிருக்கின்றான், ஒரு சில காலங்களை மற்றும் உள்ள காலங்களை விட கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். ஆகவே இந்த சங்கையான மாதங்கள் பற்றி அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சொல்லுகின்றான், ஃபலா தத்லிமூ ஃபீஹின்ன அன்ஃபுஸகும், நீங்கள் இந்த மாதங்களிலே உங்களுக்கு நீங்களே என்ன செய்து கொள்ளாதீர்கள், அநீதி இழைத்துக் கொள்ளாதீர்கள் என்று சொல்லுகின்றான். ஆகவே சோர்களே, இந்த துல்காதாவுடைய மாதத்திலே ஒரு சில சிறப்பு, ஒரு சில முக்கியமான வரலாற்று நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றது என்பதையும் ஹத்தீப் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். அதிலே ஒன்றுதான் எங்களுக்கு தெரியும், ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை. நபியும் சஹாபாக்களும் உம்ரா செய்வதற்காக வேண்டி மக்காவுக்கு சென்ற நேரத்திலே காவிர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். அங்கே ஒரு உடன்படிக்கையுடன் அடுத்த வருடம் உம்ராவுக்கு வருவதே இன்னும் உள்ள பல உடன்படிக்கைகளுடன் கைச்சாத்திடப்பட்டு நபி அவர்களும் சஹாபாக்களும் திரும்பி வருகின்றார்கள். இது ஒரு சில சஹாபாக்களுக்கு ஒரு பெரிய ஒரு சங்கடமாகவும் ஒரு தாழ்வு சிக்கலாக இருந்தது. முக்கியமாக உமர் போன்றவர்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற வீரர்களுக்கு ஒரு பெரிய தாழ்வு சிக்கலாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை கைச்சாத்திடக்கூடிய நேரத்தில் குறைஷி காவிர்கள் அதிலே இடப்பட்ட நிபந்தனைகளிலே பெரும்பாலானவைகளை அவர்களுக்கு சாதகமானதாகத்தான் போட்டார்கள். நபி அவர்கள் அனைத்துக்கும் உடன்பட்டார்கள். அப்ப நபி அவர்களிடத்தில் வந்து கேட்குறாங்க, உமர் வந்து கேட்குறாங்க, அலஸ்னா அலா ஹக்கின் யா ரசூலல்லாஹ், நாங்கள் சத்திய மார்க்கத்தில் இருக்கிறோமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர்கள் கேட்குறாங்க.
அவர்கள் அசத்தியத்தில் இருக்கிறாங்களா இல்லையா? ஆம். ஃபலிம நுஅத தனியத ஃபீ தீனினா, அப்படி இருந்தால் நாங்கள் ஏன் இந்த மார்க்கத்தில் கண்ணியமா இருக்கக்கூடாது? ஏன் நாங்கள் இழிவை சந்திக்கணும்? நபி அவர்கள் மௌனம் சாதிக்கின்றார்கள். பின்னால் உமர் அவர்கள் கவலைப்பட்டார்கள். நபியை நான் இந்த அளவுக்கு நான் அலட்டி விட்டேனே, நபியை அதிகமாக நபியிடத்தில் அதிகமாக பேசிட்டேனே, அந்த ரோசத்தினால கோபத்தினால பேசுகின்றார்கள். ஆகவே இந்த ஹுதைபியா உடன்படிக்கை கைச்சாதிடப்பட்டு அப்படியே திரும்பி வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தஆலா குர்ஆன் வசனத்தை இறக்குகிறான். இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா. நபியே, உங்களுக்கு நாங்கள் தெளிவான பகிரங்கமான வெற்றியை உங்களுக்கு கொடுத்து விட்டோம். உமருக்கு ஆச்சரியமாக இருந்தது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், அவ ஃபத்ஹுன் ஹுவ யா ரசூலல்லாஹ், இது ஒரு வெற்றியா? தோத்துட்டு போறோமே, தோத்துட்டு போறோம், வந்த இஹ்ராமோட வந்து உம்ரா செய்ய விடாம குர்பான் எல்லாம் கொடுத்து இஹ்சார் என்று சொல்லக்கூடிய சட்டம், தடுக்கப்பட்டவர்களுக்கான சட்டம் குர்ஆன்ல சொல்லுகின்றன. வ இன் உஹ்ஸர்தும் ஃபஇன் உஹ்ஸர்தும் ஃபமஸ்தைஸர மினல் ஹதி, நீங்கள் ஹஜ் உம்ரா செய்வதற்கு முடியாமல் தடுக்கப்பட்டால் என்று தனி சட்டமே குர்ஆன்ல சொல்லுகிறான் அல்லாஹ். அப்ப தோற்று கொண்டு இழிவாகி கொண்டு போற நேரத்தில் அவ ஃபத்ஹுன் ஹாதா யா ரசூலல்லாஹ், இது ஒரு வெற்றியா? நபி அவர்கள் சொன்னார்கள் நாம். புகாரி முஸ்லிம் செய்தி வருகின்றது. ஆனால் எந்த வெற்றி அல்லாஹு தாலா சொல்லுகின்றான்? அதற்கு பின்னால் ஹைபரை வெற்றி கொடுத்தான். அதற்கு பின்னால் மக்காவை அல்லாஹு தாலா நபி அவர்களுடைய கைக்கு கீழால் கொண்டு வந்து கொடுத்தான். ஆகவே இது துல்காதாவுடைய மாதத்தில் நடந்தது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே நான்கே நான்கு தடவை தான் உம்ரா செய்தார்கள். அவங்க 400 பேர் 400 தடவையெல்லாம் செஞ்சிருப்பாங்க. சில பேர் 40 400 எல்லாம் செஞ்சிருப்பாங்க. சுப்ஹானல்லாஹ். நான்கே நான்கு தடவை தான் உம்ரா செய்தார்கள். ஆனால் நபி அவர்கள் செய்த எல்லா உம்ராக்களும் எந்த மாதத்தில் இடம்பெற்றிருக்கின்றது? துல்காதாவுடைய மாதத்தில் தான் இடம்பெற்று. துல்காதாவுடைய மாதத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த எல்லா உம்ராக்களும் இடம்பெற்றிருக்கின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள், ரமலானுடைய உம்ராவை விடவும் துல்காதாவுடைய உம்ரா செய்வது சிறப்பென்று சிலர் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே நபி அவர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால் அந்த மாதங்களிலே, அந்த துல்காதாவுடைய மாதத்திலே அவர்களுக்கு உம்ரா செய்ய நேரிட்டது. அதனால இந்த துல்காதாவுல உம்ரா செய்வது சிறப்புக்குரியது என்று சில அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க, இல்லாமல் இல்லை. மற்றும் சிலர் என்ன சொல்லுகின்றார்கள், நபி அவர்களுடைய அந்த 4 உம்ராக்களையும் நபி அவர்கள் துல்காதாவுடைய மாதத்திலே தேர்ந்தெடுத்து செய்தார்கள் என்றிருந்தால் அந்த துல்காதாவுடைய உம்ரா செய்வதற்கு தனியான சிறப்பு இருக்கின்றது. அதனால ரமலானுடைய உம்ராவை விட சிறந்தது என்று சில அறிஞர்கள் விளக்கம் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே சோர்களே, ஆனால் இப்போ என்ன செய்ய முடியாது, இந்த மாதத்தில் போலாமா? அரசாங்க சட்டப்படி துல்காதாவுக்கு ஹஜ் பர்மிட் இல்லாமல் யாருக்கும் ஹரத்துக்குள்ளே என்ட்ராகவே முடியாது, அது வேற விஷயம். சரி, அப்போ இந்த மாதங்கள் பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான், ஃபலா தத்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும், நீங்கள் உங்களுக்கு அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள். இந்த நாட்களிலே, இந்த மாதங்களிலே அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள். அப்போ அநியாயங்களிலே ஆகப்பெரிய அநியாயம் என்ன சோர்களே?
ஷிர்க், அல்லாஹுக்கு இணை வைப்பது. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நிச்சயமாக ஷிர்கே மகத்தான மிகவுமே மோசமான ஒரு அநியாயமாக இருக்கும். அநியாயத்தில் மிக மோசமானதான் ஷிர்க், இணை வைப்பது. ஆகவே இணை வைத்தல் உட்பட ஏனைய எல்லா பாவங்களும் அநியாயமாகத்தான் கருதப்படுகின்றது. ஆகவே ஒரு மனிதன் இந்த மாதங்களை கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த மாதங்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த மாதங்களிலே பிரத்யேகமான அமல்கள், இபாதத்துகள் என்று எதுவும் கிடையாது. ஹஜ்ஜுடைய அமல் இருக்கின்றது, ஹஜ்ஜுடைய அமல் இருக்கின்றது. அப்ப அந்த காலத்திலே அந்த 4 மாதங்களையும் அரேபியர்கள் கண்ணியமான மாதங்களாக கடைபிடித்தார்கள். எதற்காக என்று சொன்னால் ஹஜ்ஜிக்காக வேண்டி. ஜாஹிலியா காலத்தில் ஹஜ்ஜி செய்தார்களா இல்லையா? ஹஜ்ஜி செய்தார்கள். அவர்கள் ஒரு விதத்திலே ஹஜ்ஜி செய்தார்கள். ஷிர்க்குடன் கலந்த ஒரு ஹஜ்ஜை அவர்கள் செய்தார்கள். அவைகள் அனைத்தையும் முறியடித்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் என்று சொல்லி எந்த விதமான இணை துணை இல்லாத, ஷிர்க்கு இல்லாத தல்பியாவை சொன்னார்கள் நபி அவர்கள். அவர்கள் தல்பியா சொல்லக்கூடிய நேரத்திலே ஷிர்க்கை சேர்த்துக் கொண்டார்கள். உனக்கு எந்த இணையும் துணையும் கிடையாது, ஒரே ஒரு துணையை தவிர என்று சொல்லி அவர்களுடைய ஒரு சில கடவுள்களுடைய பெயர்களை வைத்து அல்லாஹோட சேர்த்து அவர்கள் தல்பியா சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். ஆகவே அந்த முறைகள் அனைத்தும் முறியடிக்கப்பட்டு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஹஜ்ஜத்துல் வதாவிலே முழுமையான பரிசுத்தமான ஏகத்துவம் சார்ந்த ஹஜ்ஜாக அதை செய்துதான் இந்த முறையிலே நீங்கள் ஹஜ் செய்து கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். ஆகவே சோர்களே, இந்த மாதங்களிலே ஹஜ்ஜிக்காக மனிதர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அதே அவர்களுக்குரிய வணக்கம். ஹஜ்ஜி செய்யாதவர்கள், ஹஜ்ஜிக்கு போக வசதி இல்லாதவர்கள், அல்லது ஹஜ்ஜி செய்யாதவர்கள் இந்த மாதங்களில் என்ன செய்ய வேண்டும்? இந்த மாதத்தின் கண்ணியங்களை நாங்கள் பேணிக்கொள்ள வேண்டும். இந்த மாதத்தின் கண்ணியங்களை பேணிக்கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய மார்க்கத்தின் அடையாள சின்னங்களை பேணுவதை தக்வாவுடைய இறையச்சத்தின் வெளிப்பாடு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ذَلِكَ وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ. அல்லாஹ்வின் மார்க்கத்தின் அடையாள சின்னங்களை யாரெல்லாம் கண்ணியப்படுத்துகின்றார்களோ அது அவர்களுடைய உள்ளத்திலே இறையச்சம் இருக்கின்றது என்பதற்கான வெளிப்பாடாக இருக்கின்றது. இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், ذَلِكَ وَمَن يُعَظِّمْ حُرُمَاتِ اللَّهِ, அல்லாஹ்வுடைய கண்ணியங்களை யார் பேணுகின்றார்களோ ஃபஹுவ கைருல் லஹு இன்த ரப்பி, தன்னுடைய இரட்சகனிடத்திலே அது அவர்களுக்கு மிகச் சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த வரம்புகளை நாங்கள் பேணிக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் தனக்குத்தானே அநியாயம் செய்து கொள்ளக்கூடாது. ஆகவே வணக்க வழிபாடுகள், இபாதத்துக்களிலே ஒரு மனிதன் பேணுதலாக கவனமாக இருக்க வேண்டும். பாவங்கள் செய்வதிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த விதத்தில் தான் இந்த மாதங்களை பேணுவதை தவிர வேறு புது புது மார்க்க அனுஷ்டானங்களை, வணக்க வழிபாடுகளை இந்த மாதங்களிலே உண்டுபடுத்துவதை கூடாது. ஏற்கனவே சொன்னதை போன்றே அந்த அரேபியர்கள் என்ன செய்தார்கள்? இந்த மாதங்கள் அட்ஜஸ்ட் பண்ண மாதிரி அந்த கூட்டத்துக்கு நாங்களும் ஆளாகி விடுவோம். விதாத்துகளை நாங்கள் உண்டாக்கி விடக்கூடாது. சங்கையான மாதம், கண்ணியமான மாதம், இதில் தனியான சிறப்பான நோன்புகள் அப்படியெல்லாம் கிடையாது. ஆனால் துல்ஹஜ் மாதத்துடைய அந்த சந்தர்ப்பம் வரக்கூடிய நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்துவோம். துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களுக்கும் தனியான சிறப்பு இருக்கின்றது. அரஃபாவுடைய தினத்தின் நோன்புக்கு தனியான சிறப்பு இருக்கின்றது. முஹர்ரமுடைய மாதம் என்ன இருக்கின்றது? அந்த மாதம் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பிடிக்கும்படி வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இவைகள் அந்த சொல்லப்பட்ட இடங்களுடன், அந்த வரம்புகளுடன், அந்த எல்லைகளுடன் நாங்கள் நின்று விடுவதுதான் எங்களுக்கு சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இதுதான் நிலையான நேரான சரியான மார்க்கமாக இருக்கின்றது. ஆகவே இந்த வரம்புகளை மீறாமல் நாங்கள் எங்களுடைய மார்க்கத்தை சரியான முறையில் பேணி பாதுகாத்தே அந்த ஹஜ்ஜுக்காக தயாராக இருக்கக்கூடியவர்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்வதே. சென்ற வருடத்தில் நடந்த அசம்பாவிதங்கள் நமக்கு தெரியும். அப்படியான கவலைக்குரிய நிலைகள் எதுவும் ஏற்படாத முறையிலே சட்டங்களை நாங்கள் பேண வேண்டும். சோர்களே, விசேஷமாக அடிக்கடி சர்க்குலர்கள் அரசாங்கத்தினால், இங்கே ஹத்தீப் அவர்கள் ஞாபகப்படுத்தாவிட்டால் நாங்கள் அதை ஞாபகப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. என்ன செய்கிறார்கள்? அரசாங்கத்தில் அடிக்கடி சட்டமாக போட்டிருக்கின்றார்கள், சர்க்குலர்களை வெளியாகி கொண்டிருக்கின்றார்கள். ஹஜ்ஜி என்பதே இப்போ இது யாரும் கேட்கக்கூடாது. ஹஜ்ஜுடைய கடமைகள் பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் வசதி உள்ளவர்களுக்கு ஹஜ்ஜி போகலாம் என்று சொல்லிக்கிறானே. இப்போ பர்மிட்டை வந்து ஹதீஸ்ல குரானில் வந்திருக்குதான்னு கேட்டால் பர்மிட் ஹதீஸ் குரானில் வரல. அரசாங்கம் ஒரு சட்டம் போட்டிருக்கின்றது, ஹஜ்ஜுடைய பர்மிட் இல்லாமல் ஹஜ்ஜி செய்ய முடியாதுன்னு சொன்னால் முடியாதான், கூடாதான். நீங்கள் செஞ்சா ஒருத்தர் கேட்குறாரு, அப்போ செஞ்சா ஹஜ்ஜி கூடுமா? ஹஜ்ஜி கூடும். ஒரு சகோதரன் என்னை ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, மௌலவி பெண்களுக்கு வந்து மஹரம் இல்லாமல் ஹஜ்ஜுக்கு போக முடியாதுன்னு சொல்லுங்க, செய்தால் கூடுமா? இது வந்து மார்க்கத்தில் ஒரு தேவையில்லாத ஒரு வாதமா இல்லையா? செய்தால் கூடுமான்னு கேட்டால் செய்தால் கூடும். ஆனால் மார்க்கம் வந்து எனக்கு என்ன செய்யல, கட்டாயப்படுத்தல. ஒரு பெண்ணுக்கு மஹரம் இல்லாமல் ஹஜ்ஜை அல்லாஹ் கட்டாயப்படுத்தவில்லை. அதே போன்று பர்மிட் இல்லையா, கிடைக்கலையா, உங்களுக்கு ஹஜ்ஜி கடமை இல்லைன்னு அர்த்தம். ஏதோ ஒரு காரணத்தினால பெர்மிட் உங்களுக்கு இஷ்யூ ஆக இல்லை, உங்களோட இக்காமா உள்ள பிரச்சனை, அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால் உங்களுக்கு பெர்மிட் இஷ்யூ ஆகல, அல்லது அந்த குரூப்புகளுடைய ஸ்லாட்ஸ் வந்து முடிந்து விட்டது, இப்போ நாங்கள் மெனக்கட்டு இல்லை, நான் ஹஜ்ஜுக்கு நான் நேற்று வச்சுட்டேன், எப்படியாவது போயாகுவேன், எப்படியாவது நான் போய் ஆகுவேன் என்று ஒருத்தர் மெனக்கட்டார் என்று சொன்னால் இது தவறா இல்லையா சர்களே? தவறு மாத்திரமின்றி சட்டத்தின் பிடிக்குள்ளே நாங்கள் சிக்கி விட்டோம் என்று சொன்னால் மிகப்பெரிய அபராதங்கள், மிகப்பெரிய வயலேஷன்கள், அதுக்கான பெனல்ட்டி எல்லாம் எங்களுக்கு என்ன செய்ய வேண்டி வரும், செலுத்த வேண்டி வரும், அவமானப்பட வேண்டி வரும். ஆகவே இவைகளை நாங்கள் தவிர்க்க வேண்டும். அதனால அரசாங்கம் சில சட்டங்களை போட்டிருக்கின்றது, மக்களை கண்ட்ரோல் பண்ணி. இப்போ நாங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ ஒருத்தர் தான் நினைக்கிறோம், நான் ஒருத்தர் போய் என்னமாகும், நான் ஒருத்தர் போனால் அரஃபாவுள்ள இடம் இல்லா போயிடுமா, மினாவில் உங்களை மாதிரி 1 லட்சம் பேர் யோசிச்சான்னு சொன்னா, இதே சிந்தனையில் 1 லட்சம் பேர் யோசிச்சான்னு சொன்னா பிரச்சனை வருமா இல்லையா? கண்டிப்பாக பிரச்சனை வரும் சோர்களே. ஆகவே தான் அதுக்கான ஸ்ட்ரிக்டான சட்டம் போட்டிருக்கிறாங்க. விசிட் விசா ஹோல்டர்ஸுக்கு ஹரத்துக்குடைய எல்லைகளை, மக்காவுடைய எல்லைக்குள்ளே இருக்க முடியாது, நிறைய ஸ்ட்ரிக்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்கிறாங்க. எதுக்காக வேண்டின்னு சொன்னால் அந்த ஒஃபீஷியலாக முறையாக பணம் செலுத்தி சிரமப்பட்டு கடல் கடந்து பிரயாணம் செய்து பல லட்சங்களை செலவு செய்து வந்தவர்கள் நல்ல பீஸ்ஃபுல்லி அவர்களுடைய ஹஜ்ஜுடைய கிரிகைகளை முடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அரசாங்கம் இவ்வளோ பெரிய திட்டங்களை சட்டங்களை போட இதை வந்து நாங்கள் சிம்பிளாக மீறுவது என்பது சோர்களே எந்த விதத்திலும் அனுமதிக்கப்பட முடியாத ஒரு விடயம். ஆகவே இதில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இது அதே நேரத்தில் இந்த ஹஜ்ஜுக்கான பெர்மிட், அதற்கான இந்த அனுமதி எடுப்பதற்கான ஒரே ஒரு இடம் என்ன? நுசுக் என்று சொல்லக்கூடிய அந்த ஆப் அல்லது வெப்சைட் மூலமாக. வேறு எதிலையும் நாங்கள் எந்த காரணம் கொண்டு சிக்கிடக்கூடாது. ஏன்னா நிறைய கும்பல்கள் இந்த காலங்கள் உருவாகுவாங்க. அரசாங்கம் இவங்களை பற்றி அவேர்னஸ் கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. சில பேர் படிக்க மாட்டாங்க. ஆகவே என்ன செய்கிறாங்க, உங்களுக்கு நாங்கள் மினாவில் டென்ட் ஏற்பாடு செய்து தருகின்றோம், உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஏற்பாடு செய்து தருகின்றோம், உங்களுக்கு ஹஜ்ஜுக்கான பெர்மிட் நாங்கள் எடுத்து தருகின்றோம் என்று சொல்லி போலியான கும்பல்கள் உருவாகுவார்கள். எந்த காரணம் கொண்டு நாங்கள் சிக்கி சட்டத்தின் பிடியிலே நாங்கள் மாட்டிவிடக்கூடாது. அதை விட அதற்கு முன்னால் நாங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். ஆகவே சோர்களே, இது ஒரு மேலதிகமாக சொல்லப்பட்ட ஒரு தகவல். அதனால இந்த விடயங்களிலே அந்த ஹஜ்ஜுடைய கிரிகைகளை அந்த மக்கள் சுமூகமான முறையில் நல்ல முறையிலே செய்து முடித்து அவர்களுடைய இருப்பிடங்களுக்கு தாயகங்களுக்கு திரும்புவதற்கு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஆகவே இங்கிருந்து செல்லக்கூடியவர்களுக்கு எங்களான உதவிகளை நாங்கள் செய்து அவர்களுக்கும் துஆக்களை செய்ய வேண்டுமே தவிர சட்டங்களை மீறுவதற்கு யாரும் எந்த காரணம் கொண்டும் துணை போய்விடக்கூடாது என்பதையும் சொல்லி முடித்து விடைபெறுகின்றோம். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.